ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த லெசன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சைக்காலஜி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா கல்வி உளவியலின் தன்மையும் வரம்பும் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளவியல். உளவியல் அப்படின்னா என்ன அப்படின்னா தத்துவவியலின் ஒரு பிரிவை தான் உளவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிரேக்க மொழி சொல்லான சைக்கே அப்படிங்கிற சொல்லேருந்து உருவானது. அதாவது சைக்கே அப்படின்னா உயிரை குறிக்கும் சொல்லையும் லோக்கஸ் அப்படின்னா அறிவியலை குறிக்கும் சொல்லையும் கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த சைக்காலஜி. உளவியல் என்பது ஆன்மா மனம் அப்படின்னு ஆரம்ப காலத்துலேயும் பிற்காலத்தில் நடத்தையை பற்றி குறிப்பிடாகவும் சொல்கிறாங்க. உளவியலின் இலக்குகள் என்ன அப்படின்னா மனித நடத்தையை விவரித்தல், விளக்குதல், முன்கூட்டியே கவனித்தல், கட்டுப்படுத்துதல், இதெல்லாம் உளவியலின் இலக்குகளாக சொல்கிறாங்க. மனம் மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. என்ன? ஃபஸ்ட்டு சிந்தித்தல், அப்புறம் உணர்தல், அதுக்கப்புறம் புற செயல்களை தூண்டுதல். அதுக்கப்புறமா வடிவமைப்பு கோட்பாட்டை உருவாக்கியது யார் அப்படின்னா இபி டிட்சனர். அதாவது மனம் அறிவுசார் இயக்கமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வடிவமைப்புனாலே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம டிசைனாக வடிவமைப்போம். அப்போது வடிவமைப்பு கோட்பாடு உருவாக்குனது யார்? இபி டிட்சனர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. JP Watson, Tolman, Hebb Kattare, Skinner இவங்க எல்லாம் உளவியலை நடத்தியல் என்று கூறினார்கள். அதாவது இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஜேபி வந்து வாட்ச் வாங்குறதுக்காக டோல்மன் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து போகிறாங்க. அப்போது ஸ்கின்னர் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா ஹாப்பியாக கட்டாரை வாசிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ JP Watson, Tolman, Hebb Kattare, Skinner இவங்கெல்லாம் உளவியலை நடத்தியல் என்று கூறினார்கள். ஜேபி வாட்சன் இவர் வந்து மரபு கொள்கையை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கப்புறமா சூழ்நிலையே மனிதனை உருவாக்குகிறது அப்படின்னு சொன்னார். நடத்தைவாதிகள் மக்டுலினோட இயல்பு கொள்கையை வந்து மறுத்தனர். அதுக்கப்புறமா 1802 பிரெஞ்சு நாட்டை சார்ந்த பியர் கோபனிஸ் அப்படிங்கிறவங்க உயிரியல் தொடர்பான உளவியல் ஆய்வை வந்து மேற்கொண்டார். ஒரு உயிரினத்தின் புலனுணர்வு, ஆத்மா ஆகியவை நரம்பு மண்டலத்தில் உடைமையாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பியர் கோபானிஸ். 1879 ஜெர்மன் நாட்டை சார்ந்த இயற்பியல் வல்லுநர் தான் வில்ஹெம் உண்ட். இவர் வந்து உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உளவியல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள முதல் முதலில் உளவியல் ஆய்வுக்கூடத்தை அமைச்சவர் யாருன்னா இந்த வில்ஹெம் உண்ட் தான். உளவியல் என்பது ஆன்மாவின் அறிவியல் அப்படின்னு சொன்னது யாருன்னா பிளாட்டே, அரிஸ்டாட்டில். உளவியலை நனவு நிலை அறிவியல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா வில்லியம் ஜேம்ஸ், வில்ஹெம் உண்ட். நனவு நிலையோட பொருள் என்ன அப்படின்னா தெரிந்து கொள்ளுதல், விழிப்பு. உளவியல் ஒரு நடத்தை அறிவியலாகும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ராபர்ட் எஸ் உட்வர்த். உளவியல் வந்து ஃபஸ்ட் ஆன்மாவை குறிக்கிறது, அதுக்கப்புறமா அது என்ன மனதை குறிக்கிறது, அதுக்கப்புறமா நனவு நிலை நடத்தை கோலங்களை குறிக்கிறதா சொல்கிறாங்க. உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பதாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா வில்லியம் மக்டூல். உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளை பற்றி படிப்பது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா லெஸ்டர் குரே.
உளவியல் என்பது தன் கருத்துக்களை காலத்திற்கேற்ப மனம், ஆன்மா, அறிவு, நடத்தை என நிறமாற்றி கொள்வது அப்படின்னு சொன்னது யாருன்னா NL மன். உளவியல் என்பது நேர்மறை அறிவியல் நடத்தை அப்படின்னு சொன்னது யாருன்னா JP Watson. அதாவது இவர் வந்து ஒரு சூழ்நிலைவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தையை SOR வாய்ப்பாட்டாகவும் கூறுறாங்க. எஸ்னா ஸ்டிமுலஸ் தூண்டுதல், ஓனா ஆர்கனிசம் அமைப்பு, எஸ்னா ரெஸ்பான்ஸ் அதாவது துலங்கல். 1912 நடத்தை கோட்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் அதாவது ஒரு முழுமை காட்சி கோட்பாட்டை வந்து தோற்றுவித்தார். கெஸ்டால்ட் அப்படின்னா ஜெர்மானிய சொல். இதோட பொருள் என்னென்னா உருவம் அல்லது வடிவம். உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை நிறுவியவர் யார் அப்படின்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. தனிநபர் உளவியல் வந்து ஆட்லர். அதாவது இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ஆள் வந்து தனியாக இருக்காங்க, இல்லைனா ஆட்கள் வந்து எப்போவுமே தனியாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுப்பு உளவியல் கோட்பாடு அப்படின்னா யுங். மனிதநேய உளவியல் கேரல் ரோஜர்ஸ் மாஸ்லோ இவங்கெல்லாம் மனிதநேய உளவியல் கோட்பாட்டை வந்து உருவாக்குனவங்க. அப்புறமா மனித நடத்தை ரெண்டு கூறுகளை கொண்டுள்ளது. ஃபஸ்ட்டு வந்து நனவு அனுபவங்கள், நனவிலி அனுபவங்கள். நனவு அனுபவங்கள் அப்படின்னா பசி, வலி. நனவிலி அனுபவங்கள்னால் சிலரிடம் காரணமின்றி கோபப்படுத்துதல். EH வெப்பர் அப்படிங்கிறவங்க உளவியல் சோதனையை விட்டித்தார். இவர் வந்து வெப்பர் விதியை உருவாக்கினார். JD பெட்ஸ்னர் வந்து 1860 உள இயற்பியல் நூலை வந்து எழுதுனதாக சொல்கிறாங்க. வெபரின் ஆய்வை செம்மைப்படுத்தி புற தூண்டலுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர் தான் இந்த JD பெட்ஸ்னர். அதுக்கப்புறமா வில்ஹெம் உண்ட் வந்து 1879 ஜெர்மன் நாட்டில் லிப்சிக் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து முதல் உளவியல் ஆய்வகத்தை வந்து அமைச்சிருக்காரு. இது வந்து கவனம், நினைவிருத்தலில் தொடர்பு படுத்தல் எழுச்சி இடையெல்லாம் காரணமாக வச்சு இது அமைஞ்சிருக்கு. புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் யார் அப்படின்னா RB Cattell. Sir Francis Galton வந்து தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனை மூலம் அளவிட்டார். அதாவது பார்வைத்திறன் கற்றல். பியாஜே அறிவார்ந்த உளவியல் கோட்பாடு. ஆல்பிரட் பீனே நுண்ணறிவு சோதனை. வெஸ்லர் வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல். அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உளவியல் முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். உளவியல் முறைகள் வந்து 9 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அகநோக்கு முறை, புறநோக்கு முறை அதாவது உற்றுநோக்கல் முறை, பரிசோதனை முறை அல்லது ஆய்வக முறை, வாழ்க்கை துணுக்கு முறை, கள ஆய்வு முறை, வளர்ச்சி ஆய்வு முறை, தனியாள் ஆய்வு முறை, வினா வரிசை முறை, வேற்றுமை முறை அப்படின்னு 9 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு அகநோக்கு முறையை பற்றி பார்க்கலாம். அது யார் அப்படின்னா வில்ஹெம் உண்டு தான் இந்த அகநோக்கு முறையை உருவாக்கியிருக்காங்க.
இது மன செயல்பாட்டில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஒருவர் அகக்காட்சி மூலம் தெரிவிக்கிறார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ER டிட்ஸ்னர். புறநோக்கு முறை, அதாவது உற்றுநோக்கு முறை பற்றி பார்க்கலாம். மாணவர்களின் இயல்புகளை அறிவதற்கும் திறன் படிவிற்கான விவரங்களை திரட்டுவதற்கும் ஆசிரியர் இம்முறையை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்றுநோக்கல் செயல்முறையில் 4 வித செயல்நிலைகள் இடம்பெறுகின்றன. அதாவது ஃபஸ்ட்டு புலன் காட்சி, அதாவது நடத்தையை உணர்தல், அப்புறம் நடத்தையை குறித்து கொள்ளுதல், சேகரிக்கப்பட்ட நடத்தை கூறு விவரங்களை பகுத்தாராய்தல், பொது உண்மைகளை பெறுதல். இதையெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்க, உற்றுநோக்கல் செயல்முறையில் 4 விதமான செயல்நிலைகளாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பரிசோதனை முறை அல்லது ஆய்வக முறையை பற்றி பார்க்கலாம். கட்டுப்பாட்டுக்குட்பட்ட உற்றுநோக்கல் அப்படின்னா இது பரிசோதனை முறையை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குட்பட்ட உற்றுநோக்கலாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கவனச்சிதைவு அப்படிங்கிறத தனித்த மாறி அப்படின்னும், வேலைத்திறனை சார்பு மாறி அப்படின்னும் சொல்கிறாங்க. நாலாவது வாழ்க்கை துணுக்கு முறை, அதாவது மாணவனின் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியின் செய்தி குறிப்பு தான் என்னென்னா வாழ்க்கை துணுக்கு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது கள ஆய்வு முறை, அதாவது இயற்கையான சூழ்நிலையில் உற்று நோக்கி ஆராய்தல். சமூக உளவியலிலும் இம்முறை பெருமளவு பயன்படுகிறது. அதுக்கப்புறமா கள ஆராய்ச்சியில் வினாவரிசைகள், தர அளவுகோல்கள், குறியீட்டு பட்டியல்கள் இதெல்லாம் பயன்படுறதா சொல்கிறாங்க. வளர்ச்சி ஆய்வு முறையை பற்றி பார்க்கலாம். இது 2 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நீள் ஆய்வு முறை, அப்புறம் குறுக்கு ஆய்வு முறை. நீள் ஆய்வு முறை அப்படின்னா ஒரே வளர்ச்சி படிநிலையில் உள்ள பல குழந்தைகளை தொடர்ந்து பல ஆண்டுகள் உற்று நோக்குவதைத்தான் நீள் ஆய்வு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குறுக்கு ஆய்வு முறை, பல வளர்ச்சி நிலையில் உள்ளோரது நடத்தையை கவனித்து ஒப்பு நோக்கல் தான் என்னென்னா குறுக்கு ஆய்வு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஹர்வார்ட் வந்து வளர்ச்சி ஆராய்ச்சியில் 3500 குழந்தைகளை 12 ஆண்டுகள் தொடர்ச்சியாக உற்று நோக்கி பல்வேறு உடல் உளப்பண்புகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஷர்லி லான் ஆஸ்தலைன் இவங்க வந்து குழந்தைகளது விளையாட்டு பற்றிய ஆய்வுகளை வந்து செஞ்சுருக்காங்க. தனியாள் ஆய்வு, தனி அலகு முறை, மருத்துவ முறை, நீண்ட திரள் படிவேட்டு ஆய்வு முறை இதெல்லாம் தனியாள் ஆய்வு முறையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வினா வரிசை முறைகளை பற்றி பார்க்கலாம். அதாவது ஆளுமை, மனப்பான்மை, நுண்ணறிவு ஆகியவற்றை வந்து இந்த வினா வரிசை மூலமாக நம்மளால் அறிய முடியும். அப்புறமா வேற்றுமை முறை, அதாவது இரு மாறுபட்ட அல்லது வேறுபட்ட நிலைகளை ஒப்பிட்டு நோக்கி முடிவெடுத்துதல் தான் என்னென்னா இந்த வேற்றுமை முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உற்று நோக்கல் என்பது இயற்கையாக நிகழும் உண்மை சம்பவங்களை கவனமாகவும் ஒழுங்குமுறையாகவும் நோக்குவதாகும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ஆதிசேஷையா, அதாவது 1969. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு கிரேக்க நாட்டு தத்துவ மேதை சாக்ரடீஸ்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அகநோக்கு முறை வரலாற்று அடிப்படையில் முதலில் ஆய்வு முறையாக தோன்றியது தான் இந்த அகநோக்கு முறை. வினாவரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா பிரான்சிஸ் கால்டன் அப்படிங்கிறவங்க. உளவியல் ஆய்வுகளில் பயன்படுத்தப்படும் வினாவரிசை முறைகள் என்னென்ன அப்படின்னா ஆளுமை வினாவரிசை, மனப்பான்மை வினாவரிசை. அதாவது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது வினாவரிசை முறையின் ஒரு வகையாக சொல்கிறாங்க.
வேறு கோட்பாடுகளின் தந்தைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னா வில்ஹெம் உண்ட் அப்படிங்கிறவங்க உளவியலின் தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டல் அப்படிங்கிறவங்க முதல் உளவியல் ஆசிரியர். அப்புறம் அமெரிக்க உளவியலின் தந்தை யார் அப்படின்னா வில்லியம் ஜேம்ஸ். நவீன உளவியலின் தந்தை யார் அப்படின்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. நவீன கல்வி உளவியலின் தந்தை யார் அப்படின்னா தார்ண்டடைக். நுண்ணறிவு சோதனையின் தந்தை யார் அப்படின்னா ஆல்பர்ட் பீனோ. சமூக உளவியலின் தந்தை யார் அப்படின்னா லெவின். மனித நேய உளவியலின் தந்தை யார் அப்படின்னா கேரல் ரோஜர்ஸ். நடத்தையியலின் தந்தை யார் அப்படின்னா JP Watson. மருத்துவ உளவியலின் தந்தை யார் அப்படின்னா மெஸ்மர். கல்வி உளவியலின் தந்தை ரூசோ. கெஸ்டால்ட் உளவியலின் தந்தை மேக்ஸ். மறதி வளைவு பரிசோதனையின் தந்தை எபிங்காங்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உளவியலின் பிரிவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உளவியலின் பிரிவுகளை 7 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா பொது உளவியல். அதாவது பொது உளவியலில் புலன்காட்சி, மன உணர்ச்சிகள், ஊக்குவித்தல், கற்றல், சிந்தித்தலை போன்றவற்றை ஆராயப்படுகிறது. நெக்ஸ்ட்டு குழந்தை உளவியல். அதாவது இதை வந்து 2 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு குழவி உளவியல், இன்னொன்று குமரப்பருவ உளவியல். மூணாவது நெறிப்பிறழ் உளவியல். இது மனநல மருத்துவருடன் தொடர்புடையது. பிராய்டின் உளப்பகுப்பாய்வு இதற்கு பெரிதும் உதவியுள்ளது. நாலாவது உடற்கூறு உளவியல். அதாவது இதில் நரம்பு மண்டலம், நாளமில்லா சுரப்பிகள், புலன்கள் ஆகியவற்றின் அமைப்பு, செயல் ஆகியவற்றை கற்கும் பிரிவு. அஞ்சாவது ஒப்பீட்டு உளவியல். மனிதனின் நடத்தை பிற விலங்குகளின் நடத்தைகளோடு ஒப்பிடுவது. சமூக உளவியல், அதாவது இதை வந்து உருவாக்குனது வில்லியம் மக்டுல். நடைமுறை உளவியல், தொழில், விளம்பரம், கல்வி, மருத்துவம், குற்றவியல் உளவியல் இதையெல்லாம் சொல்லுது. அதுக்கப்புறமா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்வி உளவியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்வி உளவியல் நடத்தை மாற்றத்தை பற்றி கற்பது. இது பிறப்பிலிருந்து முதுமை வரைக்கும் ஒருவரது கற்றல் அனுபவங்களை விவரிப்பது தான் கல்வி உளவியல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா லெஸ்டர் குரே, அதே மாதிரி ஆலிஸ் குரே.
அதுக்கப்புறமா கல்வி உளவியல் கல்வியுடன் சம்மந்தப்பட்ட நடத்தை மற்றும் ஆளுமை திறனின் முழு அளவையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னவங்க வந்து ஸ்கின்னர். கல்வி உளவியலோட நோக்கம் என்ன அப்படின்னா எதை கற்பிக்க வேண்டும், எப்படி கற்பிக்க வேண்டும், இந்த கருத்தை வந்து கூறினது யார் அப்படின்னா பிளேர் ஜோன் சிம்பன்சன். அதுக்கப்புறமா கோலஸ்னிக் கருத்துப்படி கல்வி உளவியலின் உட்கூறுகளை 7 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது தனியாள் வேறுபாடு, ஊக்கம், கற்பித்தல் முறைகள், மதிப்பிடும் முறைகள், அண்டு நிறை குறைகள், வகுப்பறை மேலாண்மை, மனநலம், ஒழுக்கத்தை உருவாக்கல். HG லிண்ட்கிரேன் கருத்துப்படி கல்வி உளவியலின் உட்கூறுகளை 5 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. அதாவது கற்பவர், கற்கும் முறைகள், கற்கும் அனுபவங்கள், கற்கும் சூழ்நிலைகள், கற்பிப்பவர். நிலைக்கொள்கை இதை வலியுறுத்தியவர்கள் யார் அப்படின்னா வில்லியம் ஜேம்ஸ் 1842லிருந்து 1910 வரை. ஜான் டூயி 1859லிருந்து 1952 வரை. ஜேம்ஸ் ஏஞ்சல்ஸ் 1869லேருந்து 1949 வரை. சரி, பிரான்ஸ் நாட்டை சார்ந்த பிரென்டேனோ அப்படிங்கிறவங்க, அதாவது 1838லேருந்து 1917 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவங்க செயல் உளவியல் கோட்பாடுகளுக்கு முன்னோடியாக அமைந்தது. அதாவது மனதின் அமைப்பை பற்றி மட்டுமே ஆராயும் உளவியல் பயனற்றது என்பது இவரது கருத்தாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நடத்தை கொள்கை, இது ஜான் வாஸ்டன் 1878லேருந்து 1958 வரை அமெரிக்க உளவியலாளர். இவங்க நடத்தை கொள்கையை வெளியிட்டார். மனித நடத்தையை மூவகையாக பிரிக்கலாம். அதாவது இயக்க நடத்தை, குரல் நாண்களின் அசைவு, உள்ளுறுப்புகளின் இயக்கம். கல்வி உளவியல் கல்வியை பற்றி படிக்கும் அறிவியல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா E.A. Peel. பொது உளவியல் கருத்துக்களையும் கண்டுபிடிப்புகளையும் கற்பித்தல் கற்றலில் எடுத்துக்கொள்வது கல்வி உளவியல் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா S. Santhanam. Wilhelm Wundt, E.B. Titchener ஆகியோரின் கோட்பாடு தான் எனது அமைப்பு நிலை கோட்பாடு. இதை இருத்தற் கொள்கை இல்லைன்னா அகநோக்கு உளவியல் அப்படின்னு இதுக்கு வேறு பெயர்களும் உண்டு. நோக்க கொள்கை வில்லியம் மக்டுக்கல், இதுக்கு ஹார்மிக் கோட்பாடு என்றும் இதை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா உளப்பகுப்பு கொள்கை, இந்த கோட்பாடை உருவாக்குனது யாருன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு. இவங்க 1856லேருந்து 1939 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. முழுமை காட்சி கொள்கை, இதனை கெஸ்டால்ட் கொள்கை என்றும் ஆங்கிலத்தில் கூறுவாங்க. இதனை தோற்றுவித்தவங்க யார் அப்படின்னா வாலி எரன்பெல்ஸ். இவங்க 1880லேருந்து 1943 வரைக்கும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பேக்ஸ் வெர்திமர், இவங்க 1880லேருந்து 1943 வரைக்கும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா குர்கோ பிகா, அவங்க வந்து 1886லேருந்து 1967 வரைக்கும் இருந்திருக்காங்க. உல்ப் ஹங்க் ஹோக்லர், இவங்க வந்து 1887லேருந்து 1967 வரைக்கும் இருந்திருக்காங்க.
கெஸ்டால்ட் அப்படிங்கிற ஒரு ஜெர்மானிய மொழிச்சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா முழுமை. இப்போ நம்ம சில முக்கிய ஆண்டுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1590இல் ரூடல்ஃப் கோஹில் அப்படிங்கிறவங்க முதன் முதலில் உளவியல் என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. 1875இல் வில்லியம் ஜேம்ஸ் அப்படிங்கிறவங்க முதன் முதலாக அமெரிக்காவில் உளவியல் பாடத்தை அறிமுகப்படுத்தினார். 1878 உளவியலின் முதல் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. 1883இல் அமெரிக்கா ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம் முதல் சோதனை கூடமாக நிறுவப்பட்டது. 1815இல் நினைவாற்றல் குறித்து எபிங் ஹான்ஸ் முதல் படிப்பை வெளியிட்டார். 1886இல் ஜான் மக்கே அமெரிக்காவின் முதல் உளவியல் பாடநூலை வெளியிட்டார். 1889இல் அகநோக்கு முறை, அதாவது உளவியலின் ஆய்வை எட்வர்ட் டிச்னர் வெளியிட்டார். 1890இல் உளவியல் கோட்பாடுகள் நூலை வில்லியம் ஜேம்ஸ் அப்படிங்கிறவங்க வெளியிட்டிருக்காங்க. 1892இல் அமெரிக்க உளவியல் சங்கம் வந்து நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்புறம் 1900இல் சிக்மண்ட் ஃப்ராய்டு கனவுகள் ஆய்வு நூலை வெளியிட்டார். 1906இல் இந்தியாவில் முதன் முதலில் கல்கத்தா பல்கலைக்கழகம் தத்துவவியலின் துறையில் உளவியல் சோதனை கூடம் நிறுவப்பட்டது. 1912இல் ரஷ்ய உளவியல் அறிஞர் ஈர்வின் பாவ்லவ் நோபல் பரிசு பெற்றார். 1913இல் ஜான் வாட்சன் நடத்தையியல் கோட்பாட்டை உருவாக்கினார். 1915 கல்கத்தா பல்கலைக்கழகம் முதன் முதலில் உளவியல் துறை. 1922இல் இந்திய அறிவியல் மாநாட்டு சங்கத்தில் உளவியல் சங்கம் இடம்பெற்றது. 1925இல் இந்தியா உளவியல் ஆய்விதழ். 1928இல் NN Sengupta, R Mukherjee இணைத்து சமூக உளவியல் நூலை வெளியிட்டனர். 1924இல் இந்திய உளவியல் சங்கம் அமைக்கப்பட்டது. 1940இல் கல்கத்தாவில் மனநல மருத்துவமனை அமைக்கப்பட்டது. 1945இல் இந்திய பாதுகாப்பு சிறையில் உளவியல் பிரிவு. 1945இல் பாட்னா பல்கலைக்கழகம் உளவியல் ஆய்வு நிறுவனம். 1947இல் உத்தரப்பிரதேசம் அலகாபாத் பல்கலைக்கழகம் உளவியல் பாடப்பிரிவு. 1947 இந்து உளவியல் நூலினை அசிலானந்து வெளியிட்டார். 1953இல் மனித மனங்கள் என்ற நூல் கவ கார்னார் மர்பிட். 1955இல் பெங்களூரில் தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனம். 1960 ஜீன் பியாஜெட் ஆங்கில நூல். 1962இல் ராஞ்சியில் மனநல மருத்துவமனை. 1962இல் இந்திய பயன்முறை உளவியல் சங்கம் சென்னை தலைமையிடம். 1964இல் இந்திய பயன்முறை சங்கம் ஆய்விதழ். 1972இல் இந்தியாவில் முதல் உளவியல் ஆய்வறிக்கை.
1972இல் இந்தியாவில் முதல் உளவியல் ஆய்வறிக்கை. 2000இல் ஜனவரி 1 புதுச்சேரியில் உளவியல் சங்கம். இது எல்லாம் ரொம்ப முக்கியமான ஆண்டுகளாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனம் வயிற்றில் இருக்கிறது என்று கூற்றை வந்து கூறினவங்க யார் அப்படின்னா எகிப்தியர்கள் தான் சொல்லியிருக்காங்க. உள்ளம் அல்லது மனம் இருதயத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னவங்க வந்து இந்திய மருத்துவர் சாராகா. மாணவரை பற்றிய அறிய உதவுவது எது அப்படின்னா திரள் பதிவேடு தான். அதே மாதிரி உளவியலுக்கு அறிவியல் அந்தஸ்து அளிப்பது இந்த பரிசோதனை முறை. மனிதனின் நடத்தை தூண்டல் துலங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த சைக்காலஜியோட ஃபஸ்ட் யூனிட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இனி அடுத்த லெசனை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.